அதென்ன என் பொண்டாட்டி போய் குடிசையில் இருக்க சொல்றாங்க? அவ எங்க இருந்தாலும் குணத்துல கோடீஸ்வரி.
ஆமா, கோடீஸ்வரி நிறைய கொண்டு வந்திருக்கா. அதான் நீ இன்னும் காரையே ஓட்டிக்கிட்டு டிரைவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க.
அத்தை, நீங்க சொல்ற இந்த டிரைவர் தான் இத்தனை நாளா இந்த வீட்டுக்கு நிறைய காசும் கொடுக்கறாரு, செலவும் பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதுல்ல? நீங்க தூக்கி வச்சு கொண்டாடுற யாரும் அந்த அளவுக்கு இந்த வீட்டுக்கு ஒன்னும் பண்றது இல்ல.
யார மீனா சொல்றீங்க? உங்களோட சண்டையில எங்களை இழுக்காதீங்க.
நான் பொதுவா தான் சொன்னேன்.
ஏய், பொதுவா பேசணும்னா வெளியில போய் பேசு, இந்த ஜாட மாடையால பேசாத. இங்க இருக்கிறவங்கள பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. இவர்தான் ஏதோ ட்ரெயின் ஓட்ட தெரியாம ஓட்டி உங்க அப்பாவை இடிச்சிட்டாரு, அதனாலதான் நீ இங்க வந்த.
வாய மூடுறியா?
இல்லைன்னு வச்சுக்கோ.
எத்தனை நாளைக்கு எதையவே சொல்லிட்டு இருப்பேன்? நானும் எல்லாருக்கும் முன்னால உன்னை கண்டிக்க கூடாதுன்னு பாக்குறேன், உனக்கு அறிவே வராதா?
போதுமாடி, எனக்கு திட்டு வாங்கி கொடுத்துட்ட. உன் எண்ணம் நிறைவேறிடுச்சா?
ஏன் என்னோலாம் நல்லாதான் அத்தை இருக்கு. இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு தான் நான் எப்பவும் நினைப்பேன். ஆனா நீங்க என்னையும் என் குடும்பத்தையும் அவமானப்படுத்தி தான் பேசிட்டே இருக்கீங்க. இப்ப எதுக்கு எங்க அப்பா பத்தி பேசுறீங்க? அவர் உண்மையா உழைச்சு நேர்மையா வாழ்ந்த மனுஷன். யாரையும் ஏமாத்தி காசு பணத்தெல்லாம் எடுத்துட்டு ஓடுனது கிடையாது.
ஏய், யார சொல்ற நீ?
டேய், சொன்ன உடனே சுருக்குன்னு குத்துதுல்ல, உனக்கே தெரிய வேணா?
நான் யாரையும் சொல்லி காட்டல. என் அப்பா பத்தி பேச வேண்டாம் தான் நான் சொல்றேன்.
விடு மீனா, எனக்கே இங்கே அவ்வளோ மரியாதை இருந்ததில்ல. ஏன் பொண்டாட்டி நீ, உனக்கு என்ன மரியாதை கொடுத்துட போறாங்க?
ஏங்க, இவங்க பேசுனதெல்லாம் கேட்டீங்கல்ல? இவங்களுக்கு நீங்க ரூம் கட்டி தரேன்னு சொல்றீங்க. நீங்க வேணா எங்கேயாவது போய் கடனை வாங்கிக்கங்க. ஏன் அப்பா கொடுத்த வீட்டு பத்திரத்தை வச்சு கடன் வாங்குறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
பா பா அவங்கள விடுப்பா. உனக்கு எதுப்பா மற்றவங்க பேச்சலாம்? எது கடன்லாம் வாங்கிக்கிட்டு நாங்கள் வெளியே இருந்துக்கிறோம், விடுப்பா. ரூம் தானே, பார்த்துக்கலாம்ப்பா.
வேலைக்கு போகணும்னு சொன்ன, சாப்பிட்டு கிளம்பு.
இல்லைப்பா, நான்
கிளம்புன்னு சொல்றேன்ல, எல்லாத்தையும் தான்.